Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு அதாவது Cold இப்போ பயங்கரமாக எல்லாமே அந்த சில்னஸில் வந்து நிறைய பேருக்கு Cold, Fever, cough அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், எங்கள் அப்பாவுக்குலாம் ரொம்ப பிடிச்சமான இதை வந்து அதை கோல்டுக்காகவே செய்யக்கூடிய ஒரு கஞ்சி தான். அதாவது தடும கஞ்சின்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி வீட்டில் பாட்டி, எங்கள் அப்பா பாட்டி வந்து இதை ரொம்ப அடிக்கடி நாங்கள் வந்து செஞ்சு சாப்பிடக்கூடியதுன்னா ஒரு இது எல்லாருக்குமே மறந்து போச்சு. ஆக்சுவலாக இது வந்து நிறைய பேர் இப்போ செய்கிறதே கிடையாது, எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி வந்து எங்கள் அப்பாவுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ எங்களுக்கு அது வந்து நாங்களும் குடிச்சிருக்கோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சளி பிடிச்சிச்சுன்னா நமக்கு வந்து டேஸ்ட் பட்ஸ்லாம் இருக்காது, நாக்கில் வந்து ஒரு டேஸ்ட் இருக்காது. என்ன சொல்கிறது, சாப்பிட்டாலும் வந்து ஒரு ஹெல்த்தியாக ஏதாவது சாப்பிடணும் தானே அந்த டைமில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபுட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கஞ்சி மாதிரி நம்ம காய்ச்சி குடிக்க போகிறோம். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து ஒரு கஞ்சி, அதனால் நம்ம முதல்ல நான் வந்து வீட்டில் சாதம் அடிக்கிற அதே அரிசியை தான் எடுத்திருக்கேன். நார்மலாக சாப்பாட்டு அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசி ஒரு கப்புக்கு 3/4 கப்பு, நீங்கள் டம்ளர் அளவில் கூட எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து இப்போ நம்ம கழுவ போகிறோம், ஒரு 3/4 கப் அதை எடுத்திருக்கேன். அதே மாதிரி சிறுபருப்பு இது வந்து 1/4 கப்பு. நீங்கள் சிறுபருப்பு போடணும்னு கூட கிடையாது, இல்லை அவசரத்தில் நம்ம செய்யணும் சாப்பிடணும்னா சிறுபருப்பு போடாமல் கூட செய்யுங்க, சூப்பராக தான் இருக்கும். நான் வந்து இது 1/4 கப் எடுத்திருக்கேன், இது வந்து ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் ஒரு கப்புக்கு 1/4 கப் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். கொஞ்சமாக போடணும்னா நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அது உங்களுடைய இது ஆப்ஷன் தான். இப்போ நம்ம கழுவி அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து 2-3 தடவை, அதாவது சாரி 3 தடவை நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட இது வந்து நிறைய தண்ணி ஊற்றி நீங்கள் இது பண்ணணும். கொஞ்சமாக இந்த அளவுலாம் நீங்கள் பார்க்காதீங்க. நான் வந்து கரெக்டாக பாருங்கள், ஒரு செம்பு ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றியாச்சு. தேவைன்னா அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்க போகிறோம். இது கூட வந்து என்னெல்லாம் நம்ம ஆட் பண்ணணும்னா, பூண்டு வந்து எப்போவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் இப்போ நான் உள்ளே போட போகிறேன். ஓகேங்களா? சாதம் வந்து லைட்டாக ஒரு கொதி வரும்போது நான் பூண்டு, ஏன்னா அப்போ தான் பூண்டு நல்லா வேகும். அதே மாதிரி கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தையும் போடுவோம். அது வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும், நமக்கு நான் கஞ்சியும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு பாருங்கள் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு இதோட கூட போடனாலும் சரி குறையா போடனாலும் சரி, அதெல்லாம் உங்களுடைய இதுதான். எந்த மெத்தடுங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கோங்க, அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க போதும். சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இப்போ போட்டாச்சு. கூடவே இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு நான் போட்டாச்சு சரியா? இது நல்லா கொதிச்சு எப்படி சொல்கிறதுனா ஒரு நல்லா ஒரு முக்கால் பதம் வரட்டும், நல்லா வந்து வேகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி தான். பட் பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது சாப்பிடும் போது உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியும் கிடைக்கும், ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். எஸ்பெஷலி நல்லா வந்து உங்களுக்கு கோல்டுக்கு ஒரு நல்ல ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ பெப்பர் இது கூட ஆட் பண்ண போகிறோம், ஜீரகம், சில்லி, அப்புறம் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியம் வந்து முருங்கை இலை. முருங்கை இலையும் நம்ம போடுறோம், ஏன்னா அயன் கண்டென்ட் அதில் நிறையா இருக்கும். ஸோ எல்லாமே நமக்கு கிடச்சிரும். இப்போ அது எல்லாமே நம்ம போட போகிறோம். பட் எப்படி போடுறோம் என்னங்கிறது இது வந்து கொஞ்சம் பாயில் ஆகி ஒரு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், நல்லா வெந்துருச்சு சாதம். அதில் வந்து நான் என்னென்னா கொஞ்சம் புளிப்பு லைட்டாக இருக்கட்டுங்கிறதுக்காக ஒரு தக்காளியில் வந்து ஒரு அரை தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டேன். அதனால தான் இந்த ரெட் கலரில் கிடக்கு பார்த்தீங்களா, அது வந்து தக்காளி ஒரு அரை தக்காளி மட்டும் உள்ளே போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சிச்சு. சரியா? இப்போ நமக்கு வந்து போட்டிருந்த சிறுபருப்பு எங்கே போச்சுன்னே தெரியாத அளவுக்கு நல்லா வந்துச்சு பாருங்க. ஏன்னா கஞ்சி வந்து நமக்கு நல்லா வேகணும், இன்னும் கொஞ்சம் கூட வேகணும், அப்போ நல்லா இருக்கும் நமக்கு. வாயில் போட்டோன்னா அப்படின்னு நமக்கு உள்ளே இறங்கிடணும். இப்போ இந்த டைமில் கழுவி வச்சிருக்கிற முருங்கைக்கீரை, இந்த முருங்கைக்கீரை கட்டாயமாக நீங்கள் சேர்க்கணும். இதில் வந்து இந்த கஞ்சியில் மிக முக்கியமானது இந்த முருங்கைக்கீரை தான். அதனால் இப்போ நம்ம வந்து அந்த முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நல்லா இது பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த முருங்கைக்கீரையை நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். இப்போ முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை, அது கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு இப்படி போட்டுட்டு இப்போ இது கூட நம்ம என்னெல்லாம் போட போகிறோன்னா, இப்போ தான் முக்கியமாக நம்ம வந்து இன்க்ரீடியன்ஸே சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், காரத்துக்காக நான் ஒரு 3 வரமிளகா எடுத்திருக்கேன். அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டே ரெண்டு தான் நீங்கள் போடணும்னா போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். ஓகே, இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மிளகு, வெறும் மிளகு போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த காரத்துக்கு இது சேர்க்காதீங்க. ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டில் பிடிக்கும். நீங்கள் அப்படி போடுறதா இருந்தால் அதை மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி மிக்சியில் ஒரு அடி அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பவுடர் பண்ணிட்டா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு பவுடர் பண்ணிட்டு இப்போ போதும். ஒரு 2 நிமிஷம் நம்ம இப்போ முதல்ல போட்டிருக்கோமா முருங்கைக்கீரையை, இதே அது கூட சேர்த்துடலாம். 2 நிமிஷம். நல்லா வாசனை, அந்த பெப்பர் ஸ்மெல் வந்து அப்படியே கப்புன்னு அடிக்குது பாருங்க. இதுதான் சளிக்கு வந்து உங்களுக்கு பெப்பர் எல்லாம் சேர்ந்த உடனே எப்படி இருக்கு பாருங்களேன். அந்த கஞ்சியை எப்படி பார்க்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குல்ல. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் கிடக்கட்டும், அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம். முருங்கைக்கீரை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்லா வந்துடும். சூட்லேயே இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே வந்துடும் நமக்கு. ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். இப்படி தண்ணியாக இருந்தாச்சும் உங்களுக்கு வந்து ஸ்பூன் வச்சு சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பரான கஞ்சி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க, செம்ம வாசனையாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா நீங்கள் வந்து அப்பப்போ கொஞ்சம் தண்ணியை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஹாட் வாட்டரை ஊற்றி நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். அதாவது பாட்டிமார்கள் தான் வந்து அந்த காலத்தில் இந்த கஞ்சி செஞ்சு சாப்பிடுவாங்க. எனக்கு தெரியல இப்போ எத்தனை பேர் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்றீங்கன்னு. பட் நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பவுல் நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா போதும். சைடில் ஒரு துவையல் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி. இதுக்கு வந்து ஊரில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தடுமம் பிடிச்சிருக்கும்பாங்க. இங்கே வந்து நமக்கு Cold சளி பிடிச்சிருக்குங்கல்ல, ஊர்லலாம் என்ன சொல்லுவாங்கன்னா தடுமம் பிடிச்சிருக்கு தடுமம் பிடிச்சிருக்குன்னுபாங்க. ஸோ இதுக்கு பேரே வந்து தடும கஞ்சி தான். இந்த கஞ்சிக்கு பேரே வந்து தடும கஞ்சி. தடுமம் பிடிச்சிருக்க செய்யக்கூடியதான கஞ்சி. ஸோ தடும கஞ்சி. இதில் நிறைய பேர் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, எங்கள் வீட்டில் செஞ்சுருக்காங்க, எங்கள் பாட்டி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு அது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்க்க. கொஞ்சம் ஆறட்டும், உங்களுக்காக டேஸ்ட் பார்த்து பண்ணிடலாம். செம்ம சூடாக இருக்குது. இது பாருங்கள், இந்த பூண்டு அதெல்லாம் வச்சு சேர்த்து நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இது நம்ம வந்து சளி பிடிச்சவங்க தான் சாப்பிடணும், Cold பிடிச்சவங்கலாம் சொல்லாதீங்க. இது வாரத்துக்கு ஒரு நாள் கூட நீங்கள் நம்ம ஃபேமிலியாக சாப்பிடலாம், ரொம்பவே நல்லது தான். சூடு வாயில் ஏறிட்டுனா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. உண்மையிலேயே சொல்கிறாங்க. போட்ட வெங்காயத்தை பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் ஊறுகாய் வேணால் ஊறுகாய் வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, அதே நல்லா இருக்கு. இந்த சூப் வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, சூப்பை ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதே டேஸ்ட்டில் ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலேயே நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.